சிறந்த நெறிமுறை என்றும் அகத்தியன் யாம் கூறி அற்புதமாக அத்தகைய விளக்குதனை ஓர் விளக்கு தன்னுடைய இல்லம் தனிலே பூஜை அறைதனில் ஏற்றி ஆற்றலோடு விழா காலங்களில் தீபத் திருநாள் காலங்களிலும் தீப வழி போன்ற அற்புதமான அத்தகைய விழா காலங்களிலும் அத்தவிர மற்ற விழா காலங்கள் என்று இகலோகத்தில் கொண்டாடப்படுகின்ற அத்துணை நாட்களிலும் விளக்குகளின் எண்ணிக்கை என்பது வரைமுறைக்கு உட்பட்டது அல்ல. தன்னுடைய இல்லம் முழுவதும் விளக்குகளை ஏற்றி ஒளியேற்றி அற்புதமாக அரும் பெரும் ஆற்றலை வரவேற்கின்ற நிலை ஆற்றலாம் செயல்படலாம் என்றும் அகத்தியன் யாம் நல் நிலைதனை எடுத்து கூறி ஓர் விளக்கு ஏற்றுவது தினமும் ஓர் விளக்கு ஏற்றுவது சாலச் சிறந்த முறை. விழா காலங்களில் எண்ணிக்கைக்கு எத்தகைய தடையும் இல்லை என்று அகத்தியன் யாம் கொடுத்து ஓர் விளக்கிலிருந்து எரிகின்ற ஜோதியில் தெரிகின்ற அற்புதமான அத்தகைய சுடரொளி சுற்றி பரவும் தீய நிலைகளையும் தீய ஆற்றல்களையும் விரட்டி அடிக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை எடுத்து கூறும். பல்வேறு விளக்குகள் ஏற்றுகின்ற பொழுதும் அது ஜோதிமயமாக திகழ்ந்து அற்புதமாக பிரபஞ்சத்திற்கு ஒளிகூட்டுகின்ற ஆற்றல் கொடுத்து பிரபஞ்சத்திலிருந்து அங்குமிங்கும் அலைவாய்கின்ற அற்புதமான அத்தகைய நல்ல ஆற்றலை தன் இல்லம் தனில் சேர்க்கின்ற நிலையே ஏற்படும் என்றும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி கொடுத்து நீ தொடுத்த வினாவிற்கு விடையளித்து அற்புதமாக யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கிறோம் சிவத்தோடு சீடனே.
புரிஞ்சிருச்சுல? சிம்பிளாக ஒரு விளக்கு ஆத்ம ரீதியில் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். சாயந்தரம் ஒரு விளக்கு ஏற்றினா போதும். தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை பற்றி அதுதான் அதெல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எப்படினாலும் நம்ம வழிபட்டுக்கலாம். நம்ம விளக்கு ஏற்றுறதுல எந்த விதமான தவறுகளும் இல்லை சொல்லியிருக்காங்க. வீடு பூரா கூட கொளுத்தி ஏற்றிக்கலாம், போதுமானது ஒரு விளக்கு போதும். ஆனால் இந்த டைம் வந்து பிரம்ம முகூர்த்தமும் அந்த சாயங்காலம் அந்தி சாயுத நேரம். வேற வேற யார் கேட்க போகிறோம்? யோசனை பண்ணி, அதாவது அகத்திய பெருமான் ஒன்று சொல்லல இன்னொன்று யோசனை பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ ஆ கேளு கேட்கணும். அகத்திய பெருமான் வரும்போது என்னன்னு சொல்லிட்டு
அதெல்லாம் டக்குன்னு கேட்காது, சும்மா கேளுங்க.
எந்த சிக்கல் இல்லை, சும்மா சிம்பிளா
என்ன கேள்வி கேட்க போறேன்னு கேட்டு சொல்லிட்டு வேணா கேளுங்க. இது கேட்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு வேணாலும் கேளுங்க.
கேட்கலாம். நீங்கள் எல்லாம்
கேட்க போறீங்களா? கேளுங்க.
கேளுங்க, கேளுப்பா.
ஆன்ம ஈர்ப்பு கேள்வியெல்லாம் இருக்கும்.
வாப்பா,
ஐயா வணக்கம் ஐயா.
இல்லை மேடம்,
உட்காருங்க. என்னன்னு கேளுங்க.
ஐயா, இப்போ அமாவாசைக்கு வந்து நம்ம வந்து
ஆன்மீகம் சம்மந்தமாக தான்.
இந்த வாய்ஸ் கேளுங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஐயா நம்ம அமாவாசைக்கு வந்து நம்ம காகத்துக்கு வந்து சாதம் வைக்கிறோம்.
ம்.
அது சில நேரம்ல வந்து சில நாட்கள்ல வந்து எடுக்குது, சில நாட்கள்ல வந்து எடுக்க மாட்டேங்குது. அதனால நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது என்னன்றது தெரியப்படுத்துங்க ஐயா எங்களுக்கு.
நம்ம முன்னோர்களுக்கு வந்து நினச்சி தான் வைக்கிறோம், நான் கரெக்டாக தான் எல்லாம் பண்ணுறோம். ஆனால் சில நேரங்களில் வந்து எடுத்துருது, சில நேரங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்து கூட எடுக்காமல் திருப்பி பறந்து போகிறது வந்து மனசுக்கே ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. அது என்னென்னு ஐயா தெளிவுபடுத்துறது.
வாசி பெருநாள் அது நல்திதி நடைபெறும் வாசி பெருநாளிலே ஆற்றலாய் ஒவ்வொரு வாசி பெருநாளிலும் ஆற்றல் கொண்டு யாம் உண்ணும் உணவுதனை விரதமுறை மேற்கொண்டு ஆற்றலாக பிரபஞ்சத்திற்கு படைத்து அதன் பின்பாக யாம் அந்த விரத முறையை நிறைவு செய்வதற்காக உணவுண்ண செல்வதற்கு முன்பாக ஆற்றல் கொண்டு தம் முன்னோர்கள் பித்ருக்கள் வந்து அமர்ந்திருந்து அத்தகைய உணவுதனை உண்பார்கள் என்ற அதீத நம்பிக்கையோடு வருகின்ற அத்தகைய பறவை இனம் பட்சி இனமானது வந்து அதன் அழகால் கொத்துகின்ற நிலைக்கு அடுத்தாற்போல் தன்னுடைய மன நிம்மதி நிம்மதியில் மன நிம்மதி அடைகின்ற அத்தகைய சூழல் என்பது ஒருபுறம் இருக்க, அத்தகைய பட்சி பறவையானது அத்தகைய உணவுதனை எடுக்காதிருந்து அதன் பின்பாக அது சென்று விடுகின்ற அந்நிலையால் தன்மனம் வேதனைப்படுகின்றது. அது பிரபஞ்சத்திற்கு படைக்கப்பட்டதா, முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்களா, ஏற்கப்பட்டு விட்டதா என்ற ஐயப்பாடு எழுந்து மன நிம்மதி குலைந்து விடுகிறது என்கின்ற வினாதனை எழுப்புகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சிவமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடனே, ஆற்றல் கொண்டு 10 அவதார நிலைகளினுடைய ஓர் நாமம் தன்னை தாங்கி இருந்து அற்புத ஆற்றல் கொண்டு அத்தகைய ஆயுத நிலை போல் தன்னுடைய சரீர நிலைதனை ஏற்றிருக்கும் சீடனே, யாம் அகத்தியன் விளக்குகின்றோம். ஒவ்வொரு வாசி பெருநாளிலும் சரி, ஒவ்வொரு நாட்களிலும் சரி, தான் உணவுண்ணச் செல்வதற்கு முன்பாக பிரபஞ்சத்திற்கு படைக்கின்ற நிலை என்பது ஒவ்வொருவரும் கையாளுகின்ற கடைபிடிக்கின்ற நல்நிலையே. அவ்வாறு கடைபிடிக்காத எந்நபரும் இப்பிரபஞ்சத்திற்கு ஏற்றவர்கள் இல்லை என்று சொல்லாத அந்நிலையோடும் அகத்தியன் யாம் தெரிவிக்கின்றோம். அற்புதமாய் வாசி பெருநாள் அன்று வைக்கின்ற அத்தகைய உணவு பிரபஞ்சத்திற்கு படைக்கப்பட்டது சீடனே. தன் உணர்விலிருந்து தன் சிந்தையிலிருந்து தான் உண்ணுகின்ற உணவிற்கு முன்பாக அதனை பிரபஞ்சத்திற்கு படைத்து விட்டோம் என்ற நல் மன நிம்மதியோடு உணவுண்ண செல்கின்ற நிலையை கடைபிடிப்பாயாக என்றும் யாம் அகத்தியன் விளக்குகின்றோம் சீடனே. பிரபஞ்சத்திற்கு தன் கரத்திலிருந்து படைக்கப்பட்டு அதனை சுற்றி முன்னோர்களுக்கு படைக்கப்படுகின்ற அத்தகைய நீர் உலாவுகின்ற நிலை நிறைவுற்ற பின்பாக அது மானசீகமாக ஆன்ம ரீதியாக அவர்களுக்கு படைக்கப்பட்டு விட்டது சீடனே. அதை பற்றி பறவைகள் வந்து எடுத்து உண்டாலும் அதனை நேரம் கழித்தோ அல்லது பல்வேறு நாளிகை பொழுதுகள் கழித்தோ அதனை எத்தகைய பட்சியோ எத்தகைய உயிரினமோ வந்து அத்தகைய உணவினை உண்டாலும் அது பிரபஞ்சத்திற்கு படைக்கப்பட்டதே என்றும் அகத்தியன் யாம் அதற்குரிய விடைதனை தெரிவித்து அதன்பால் அதன் பொருட்டு அதுகாரும் தன்னுடைய மனதில் எவ்வித சங்கடமும் சலனமும் அச்சமும் கொள்ள தேவையில்லை என்றும் தன் மனம் தன் சிந்தை பிரபஞ்சத்திற்கு பகிர வேண்டும் என்கின்ற தன் முன்னோர்களுக்கு பகிர வேண்டும் என்கின்ற நல்நிலையை கடைபிடிக்கின்ற அவ்வண்ணமே அது அவர்களுக்கு படைக்கப்பட்டது என்றும் யாம் அகத்தியன் தெரிவித்து இத்தகைய நல்வினாய் எழுப்பிய சீடனே, அற்புதமான பிரபஞ்சத்திலே தன் மன சிந்தைக்குள் இருக்கக்கூடிய ஈகை குணமானது வெளிப்படுகின்ற தன்மையிலே பிரபஞ்சத்திலிருந்து வெளிப்படுகின்ற ஆற்றலை தான் உள்வாங்குகின்றோம் என்கின்ற அற்புதமான நிலையினையும் அகத்தியன் யாம் கொடுத்து பிரபஞ்ச மகா சபையிலே சீடனாக அமர்ந்த ஒருவன் வாழும் சித்தனோடு வாழும் குருவோடு ஓர் குருவை கரம் பிடித்து அவன் தாழ் பிடித்து வணங்கி நிற்கின்ற ஒவ்வொரு சீடனும் எத்தகைய பட்சிக்கும் பறவைக்கும் இறை வைக்காவிடினும் அவன் சரீரத்திலிருந்து ஆற்றலாக பிரபஞ்சத்திற்கு தான் மானசீகமாக அத்தகைய இறையை உணவினை படைத்து விடுகின்றான் என்பதே உண்மை என்று அகத்தியன் யாம் தெரிவிக்கின்றோம். அத்தகைய சூட்சமத்தை இருக்கும் இடத்திலிருந்து குருவை வழிபடுவதும் குருவை கண்டதும் அவன் தாழ் பணிந்து இயல்பாக வழிபடுவதும் இரண்டும் ஒன்றே. குருவை கண்டு உபதேசம் பெறுவதும் குருவை நினைந்து அமர்ந்து தவத்தில் உபதேசம் பெறுவதும் சூட்சமமாக இரண்டும் ஒன்றே. இத்தகைய சூட்சமம் நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான ஆதி கைலாய சூட்சம நூல் முன்னால் வந்தமர்ந்து அற்புதமான இத்தகைய ஆசிகள் கேட்பதே இறை நிலையை, இறை சிந்தனையை, நல்ல ஆன்மீக நிலையை தனக்குள் பதிய வைத்திருக்கும் நிலையே என்றும் அகத்தியன் யாம் தெரிவித்து அற்புதமாய் அது கொள்ளாவிடினும் கொண்டிடினும் அது கொல்லப்பட்டதே, அது பிரபஞ்சத்திற்கு கொடுக்கப்பட்டதே என்ற விடைதனை அகத்தியன் கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.
புரிஞ்சுக்கிட்டே நீங்க மானசீகமா நல்ல முழு நிறைவோட வந்து படைச்சதுனால உங்க கடமை முடிஞ்சது.
புரிஞ்சுது.
அது அவங்க ஏற்றுக்கிடுவாங்க. அது பட்சிகளோ பறவைகளோ வந்து ரொம்ப நாளாக அது எல்லார் சார்பாகவும் கேட்டப்பட்ட கேள்வி மாதிரி தெரியுது. அது சாப்பிடணும், வைக்கணும், செய்யணும், அது எல்லா வீடுகளையும் இது நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க. நிறைவோட படிக்கப்பட்ட ரொம்ப உங்களுக்கு அபரிதமாக வேற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. பிரபஞ்ச சபையில சீடரா இருந்துட்டாலே நீங்க வைக்க அந்த எப்ப பார்த்தாலும் உங்க உடம்புல இருந்து அந்த பிரபஞ்சத்தோட அந்த கொடுக்கக்கூடிய தன்மை ஈகை வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. பிரபஞ்சத்துக்கு கொடுக்கிற நிலை, ஏதோ ஒரு சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கதோ அன்னதானம் போடுறதோ, அப்பமே நீங்க எந்த விஷயங்களும் எல்லாமே இடைவிடாது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. அப்படி நீங்க விரத முறைகள் கூட இல்லாட்டாலும் கூட அகத்திய பெருமான் சொல்லாத விஷயத்த நான் சொன்னேன். இல்லாட்டாலும் கூட பிரபஞ்சத்துக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் உங்க முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு அந்த விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். சபையோட தொடர்புனா சபை வந்து சும்மா ஒரு சின்ன 2-3 பேர் உட்கார்ந்துருக்கிற இடம் கிடையாது. பிரபஞ்சமே அங்கதான். பிரபஞ்சம் அது. நீங்க இருக்கிற இடத்துல வணங்கினாலும் சரி, நேரா பார்த்து வணங்கினாலும் சரி, நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க சிவசபை தொடர்பாளர்கள் தான். அப்படி இருக்கிற.